கொரோனா 2ஆம் அலை மிக தீவிரமாக பரவி வரும் நிலையில் திறம்பட கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு நோயாளிகளை காத்து வருவதாக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கரூர் காங்கிரஸ் எம்.பி ஜோதிமணி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் கரூர் நாடாளுமன்ற தொகுதியினை பங்கீட்டு அடிப்படையில் 20 ஆக்சிஜன் இயந்திரங்கள் கொடுக்கப்படும் என்றதோடு, கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மட்டும் 10 ஆக்சிஜன் இயந்திரங்கள் வழங்கிய காங்கிரஸ் எம்.பி ஜோதிமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கரூர் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜோதிமணி முன்னாள் மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் 30வது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியானது அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் கொரோனா நோயாளிகளுக்கு பலவித உதவிகளை செய்து வருகின்றது. இந்நிலையில் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 20 ஆக்சிஜன் இயந்திரங்கள் கொடுக்கப்படும் என்றதோடு, கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் 10 ஆக்சிஜன் இயந்திரங்களை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு 5 இயந்திரங்களையும், விராலிமலை மருத்துவமனைக்கு 2ற்கும் 4 ஆக்சிஜன் இயந்திரங்களும், வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனைக்கு 1 கொடுத்துள்ளதாகவும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜோதிமணி தெரிவித்தார். மேலும் இன்னும் 3 வாரங்கள் கொரோனா தொற்று பரவும் அபாயம் உள்ளது என்பதனால் மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும், ஆங்காங்கே மக்கள் அனைவரும் முகக்கவசங்கள் அணிந்தும் சமூக இடைவெளி விட்டும் கைகளுக்கு சானிடைசர் உபயோகம் செய்தும் கொரோனா தொற்றிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மருத்துவர் அசோகன் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.
இன்று ராஜீவ்காந்தி அவர்களுடைய 30வது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்தியாவெங்கும் காங்கிரஸ் கட்சி கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்யும் அரசு மருத்துவமனைகளுக்கு ஏராளமான மருத்துவ உபகரணங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர், ஆம்புலன்ஸ், இந்த மாதிரியான முக்கியமான மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் நாங்கள் எங்கெல்லாம் ஆக்சிஜன் வசதியோடு வந்து கொரோனா பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்யப்படுகிறதோ அங்கே 20 ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் கொடுக்குறோம். அதுக்கு வந்து முதல் கட்டமாக 10 ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் வந்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு 5, விராலிமலை அரசு மருத்துவமனைகள் அங்கே 2 ஆக்சிஜன் பெட்டு, 2 ஹாஸ்பிட்டல் ஆக்சிஜன் பெட்டு போட்டிருக்காங்க. அங்கே 4, வேடசந்தூருக்கு 1, 20 ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் வந்து நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் இன்னைக்கு கொடுக்குறோம். இந்த நேரத்தில் வந்து ரொம்ப இந்த மாதிரி கொரோனா தொற்று தீவிரமாக பாதிப்படைஞ்சிருக்கிற இந்த சூழலில் மொத்த கரூர் பொறுத்த வரைக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முழு லோடும் இருக்குது. மிக சிறப்பாக மக்களுக்கு இரவு பகல் பாராது பணியாற்றுகின்ற மருத்துவக் கல்லூரியோட முதல்வர், மருத்துவர்கள், செவிலியர்கள், மற்ற மருத்துவ பணியாளர்கள், நீங்கள் தூய்மை பணியாளர்கள், இவங்க எல்லாருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
அதே நேரத்தில் மக்களும் இந்த கொரோனா தொற்று பாதிப்பிலிருந்து விடுபட ஒரு போதுமான அளவுக்கு அரசுக்கு ஒத்துழைப்பு அளிப்பதோடு தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்கிற முயற்சியும் செய்யணும். ஏன்னா அடுத்த 3 வாரங்கள் வந்து ரொம்ப கடுமையான காலகட்டமாக நமக்கு இருக்கும். இந்த 3 வாரங்களுக்கு வந்து முடிந்த வரைக்கும் வந்து யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்க யாரும் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டாம்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி முகக்கவசம் அணியிறது, ஏதாவது தவிர்க்க முடியாமல் கொஞ்சம் கூட்டமான இடங்களை இரட்டை முகக்கவசங்கள் அணியிறது, குறிப்பாக முகக்கவசங்களை மூக்கு வாய்ப்பகுதியை மூடுற மாதிரி அணியணும். நான் தொகுதிக்குள்ளே போகிறப்ப பார்த்தா மக்கள் பல பேர் மூக்கு கீழே, நீங்கள் தலை, நீங்கள் வாய் கீழே இந்த மாதிரி தான் ஒரு முகக்கவசம்னு அணிஞ்சிருக்கிற பேருக்கு மாதிரி அணிஞ்சிருக்கிறாங்க பார்க்க முடியுது நிறைய பேர். அதையெல்லாம் தவிர்த்துட்டு முழு பாதுகாப்போடு முகக்கவசம் அணியணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சமூக இடைவெளியை கடைபிடிக்கிறது, நீங்கள் சோப்பு சானிடைசரை வச்சு கையை சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் தொடர்ந்து செய்யணும். ஏன்னா நம்ம நம்மை பாதுகாத்துக்கணும், நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கணும். அதே நேரம் நம்ம மூலமாக தொற்று வேறு யாருக்கும் பரவிடாமையும் பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குது. நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டால் நிச்சயமாக தமிழகம் இந்த கொரோனா தொற்றை வெல்ல முடியும். நிச்சயமாக நம்ம வெல்வோம்.